ஹதீஸ் வந்து அவர் வந்து என்னங்கிறார், அது வந்து ஏற்க முடியாது அப்படிங்கிறார். இந்த கருத்தில் வந்து ஏதோ குறைபாடு இருக்குது, இது குரானுக்கு முரண்படுதுங்கிறார். என்ன குரானுக்கு முரண்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இணக்கம் இருக்கும் தான் குரான் பேசுது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சண்டை போட்டுக்குவாங்கன்னு இருக்கு. ஆனால் இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் பல மாறி மாறியான சம்பவங்கள்லையும், அதாவது புரியுதா இல்லையா, இந்த ஒரு ஹதீஸ்லையும் சண்டை போட்டுக்குவாங்கன்னு வருதா, ரோமர்களும் முஸ்லீம்களும் உங்களுக்கும் அவங்களுக்கும் சமாதான ஒப்பந்தம் நடக்கும், அந்த ஒப்பந்தம் முறியும், சண்டை நடக்கும், இதில் இருக்குது. அதே வேற ஒரு ஹதீஸும் வருது, அந்த ஹதீஸ் வேறு விஷயம் என்னத்தோ பேசுது, ஆனால் அங்கேயும் இதே விஷயம் வரப்படுது. மல்டிப்புள் அறிவிப்பாளர் தொடர் வழியாக அந்த செய்தி ஸ்ட்ராங்காக இருக்குது. எது? ரோமர்களுக்கும் நமக்கும் ஒப்பந்தம் இருக்குமா? ஒப்பந்தம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஒப்பந்தம் முறியுமா? முறியும். சண்டை நடக்குமா? நடக்கும். இந்த விஷயம் வந்து இம்ரான் ஹுசேன் அவங்களுக்கு வந்து அது புரிய மாட்டேங்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்தை வந்து எனக்கு வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட அந்த குரானுடைய அறிவின்படி இது முரண்படுவதால் அந்த சப்ஜெக்ட் நான் என்ன பண்ணுறேன், அது வந்து நான் வந்து தப்புன்னு சொல்கிறேன். அதை விட அவர் இன்னொரு விஷயமும் சொல்கிறார். அப்போ அந்த ரோமர்கள் ஒப்பந்தம் போட்டு அந்த சண்டை போகிற, அதாவது அந்த கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றியின் போது இமாம் மஹதி வந்து அவர் தான் வந்து அதை லீட் பண்ணுறார். யாருக்கு? முஸ்லீம்களுக்கு. அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வு அது. அதுக்கப்புறம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் பார்த்து ஒரு முடிவு எடுத்து ரோமர்களோட அவர் சண்டை போட்டாலும் சரி, இணக்கமாக போனாலும் சரி, அது நமக்கு வந்து எந்த ஒரு வேலையும் அதில் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் இது வரைக்கும் எடுத்துங்க, அதுக்கப்புறம் தூக்கி போடுங்கிறேன். ஆனால் இன்னும் வேறு சில எஸ்கட்டாலஜிலேயே இன்னும் வேறு சில இமாம்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லக்கூடிய இவங்க இந்த ஹதீஸ்க்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த ரோமர்களுடைய ஒப்பந்தம் வந்து போடுறதும் அந்த ஒப்பந்தம் முறிகிறதும் அதனால் ஏற்படுற அந்த போருக்கும் வந்து விளக்கம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற விளக்கத்தையும் இம்ரான் ஹுசேன் அவங்க சொல்கிற விளக்கத்தையும் பொருத்தி பார்த்தோம்னா ரெண்டுமே ஏற்க முடியுது. ஆனால் என்ன அதுக்கு என்ன பண்ண வேண்டியது வருதுன்னா, சில இந்த வேலைகள் பண்ண வேண்டியது எது, இந்த ஹதீஸில் அந்த பகுதியை வந்து அந்த சீக்வன்ஸ் மாற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அழகாக புரியுது. அதுக்கு சப்போர்ட்டிவாக இன்னொரு ஹதீஸும் இருக்குது. இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு இன்னும் முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் இறுதி நூற்றாண்டு இறுதி சமுதாயத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த அந்த நஜீதுடைய அந்த ஹதீஸ் எடுத்து அந்த பைத்துல் ஷாமுக்கு துவா செஞ்ச அந்த ஹதீஸ் அந்த இதில் எடுக்கும்போது அந்த கான்ஸ்டான்டினோப்பிள் சம்மந்தப்பட்ட ஹதீஸ் ஏற்கனவே அந்த சுருக்கமாக ஒரு வாட்டி நம்ம பேசியிருப்போம். அதில் வந்து இந்த நஜிதுனா என்ன, இந்த வஹாபிகளுடைய இந்த எழுச்சி அது சம்மந்தமாக எல்லாமே போட்டிருப்போம். அதுக்கு வந்து கூடுதலாக ஒரு ஹதீஸும் வந்து இப்போ கிடச்சிருக்கு. இப்போ அந்த ஹதீஸு, இந்த ரோமர்களுடைய இந்த வெற்றி, இம்ரான் ஹுசேனுடைய அந்த விளக்கங்கள், குரானை வச்சு அவர் புரிய வைக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அதெல்லாம் வச்சு புரியும் போது ஒரு டோட்டலாக ஒரு இமேஜ் வந்து கிளியராக வந்து இப்போ புரியுது இன்ஷால்லா. அதனால தான் இது புரியாதனால தான் இது வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருந்தேன். இது என்னடா இது நெருடுது அது நெருடுதுன்ட்டு. இப்போ அது கிளியாரிட்டி வர்றதுக்கு இது ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த ஹதீஸு இது புரிஞ்சு இது ஒரு முடிவு எடுத்து நாம் ஒரு சொல்யூஷனுக்கு வர்றதுக்குள்ளே.
இல்லைன்னா அது பேசி ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட 2 வருஷமே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அதை நிறுத்தி வச்சதும் அல்லாஹ்வுடைய கிருபையில் அது ஒரு நல்லதாக போச்சு. இல்லைன்னா அந்த வீடியோ கூட நான் டெலிட்டே பண்ணியிருப்பேன். இது வந்து அந்த டைமில் நான் அதை பேசியிருந்தேன் அப்படின்னா கிளாரிட்டி இல்லாமல் தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ இம்ரான் ஹுசேன் அவரை பற்றி இன்னொரு கூடுதல் விஷயம் சொல்லணும். நான் இத்தனை ஹதீஸ் வச்சு புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த அவர் வெறும் குரானை வச்சு அழகாக சொல்கிறார். அவரை வந்து அவர் இவர் விளக்கம் அவர் தப்பாக சொல்கிறாருண்டு, அவர் சொல்கிறதும் உண்மை. இந்த ரோமர்களோட ஒப்பந்தம் முறியாது. அவர் யாரை வந்து ரோமர்கள்னு சொல்கிறாரோ அந்த ரோமர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஏற்படுற ஒப்பந்தம் ஈசா நபி வர்ற வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அந்த ஒப்பந்தம் வந்து முறியாது. இந்த ஹதீஸுடைய விளக்கம் வேற. அவர் குரானை மட்டுமே வச்சுக்கிட்டு இதுதான் இப்படி தான் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் போடுறாரு பாருங்க, அது வந்து 100% வந்து மேட்ச் ஆகி போகுது. அதே மாதிரி அபு ஆசியா இவங்கெல்லாம் வந்து மாற்றி பேசினாங்கல்ல, ரோமர்கள்லாம் இவங்களை குறிக்காது ஐரோப்பியர்களை குறிக்கும் அப்படிங்கிறது, இந்த சண்டை போடுற ரோமர்கள். ஸோ அதுவும் வந்து ஒரு வியூவில் அது கரெக்டான ஒரு வியூ தான். அப்போ ரெண்டையும் இணைச்சி நம்ம பார்க்கும்போது இன்ஷால்லா எல்லாமே கிளியர் ஆயிரும். ஸோ டாபிக் மெயின் டாபிக்குள்ளே இன்ஷால்லா போயிடுவோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இதில் 3 விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கு இந்த டாப்பிக்கில். ஒன்று வந்து ரோம்னா யார், ரோமர்கள் யார், ரோமுன் குரான் சொல்லக்கூடிய அந்த 30 அத்தியாயத்தில் வரக்கூடிய அந்த ரூம் யாரை குறிக்கும், அந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த ரோமர்கள் யாரை குறிக்கும். அதே மாதிரி குரானில் முஸ்லீம்கள் உற்ற நண்பர்களாக இருக்கும் அந்த கிறிஸ்தவர்கள், அந்த கிறிஸ்தவர்கள் யார், இதையும் வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து இந்த கான்ஸ்டான்டின் நோபல்ங்கிற அந்த நகரம், அந்த நகரம் வந்து எங்கே இருக்குது. இது மூணும் தனித்தனியாக தெரிஞ்சாலும் இது மூணுக்குமே என்ன ஒரே தொடர்பு இருக்குது. இந்த ஃபித்தன் சம்மந்தப்பட்ட ஹதீஸ்கள் எடுத்து எல்லாம் பார்த்தா ஒன்றோட ஒன்று லிங்காகவே இருக்குது, எல்லாம் வேறு வேறு கிடையாது. மேற்கில் சூரியன் உதிக்கும் அது வேறு, தஜ்ஜால் வருவான் அது வேறு, இது வேறு இல்லை, இது யாஜூஜ் மாஜூஜ் வேறு, எதுவுமே வேறு வேறு இல்லை. அவங்க எல்லாருக்குமே அது ஒரு கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்களையும் புரிஞ்சுக்கணும், அந்த அந்த முன்னறிவிப்புகளையும் புரிஞ்சுக்கணும், அந்த கனெக்ஷன்ஸையும் புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாமே நமக்கு வந்து கிளியர் ஆயிரும். அது காலம் போக போக தான் வரும். அதே மாதிரி இந்த ஊரை பற்றி ஏன் நம்ம ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இமாம் மஹதியுடைய படையின் தலைமையிடம் எது? கான்ஸ்டான்டினோப்பிள். அப்போது நம்ம பாட்டுக்கு இப்போ புதுசாக ஒரு கான்ஸ்டான்டினோப்பிள் ஒருத்தன் பேர் வச்சான்னு வைங்க, எதுக்கு இப்போ ISIS உடைய ஏதோ ஒரு ஊரை காமிச்சு அது கான்ஸ்டான்டினோப்பிள்னு பேர் வச்சான்னு வைங்க, நம்மால் நேராக கூகுள் மேப் அடிச்சு கான்ஸ்டான்டினோப்பிளில் போய் இறங்கிடுவான் நம்மால். அந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ கான்ஸ்டான்டினோப்பிள்னா அது ஹிஸ்டோரிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, அது எல்லாமே கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அந்த குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு இவங்க பேரை மாற்றி வச்சுருக்கிறேன்.
ஊரில் அப்படி மாறிடுவோம்னா மாற்றி வச்சிருக்கிறாங்க, அதுதான் பிரச்சனையே. அப்போ ஏன்னா இமாம் மஹதி அந்த இடத்துல படைக்கு தலைமை தாங்க போகிற அந்த பல தொழுகை நடக்கும்ல, அது எல்லாமே கான்ஸ்டான்டினோப்பிள் தான். ஈசா நபி பின்னாடி வந்து தொழுகை நடக்கக்கூடிய அந்த விஷயம் அது எல்லாமே அந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல நடக்கக்கூடியது தான். இப்போ இந்த நகரத்துடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதன் வெற்றி பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே முன்னறிவிப்பும் செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஊருங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுங்க, எதிரிகள் ஜெயிக்கிறத நினச்சி நம்ம என்ன பண்ணிடுவோம், சந்தோஷப்பட்டு நாம் பாட்டுக்கு ராங் சைடில் போய் நின்றுக்குவோம். அதே மாதிரி எல்லாத்த விட மல்ஹமாங்கிற அந்த போர் வந்து நடந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கக்கூடியது. மல்ஹமாவுக்கு அப்புறம் தான் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றி. மல்ஹமாவுக்கு பின்னாடி நீங்கள் இப்படி வர்றதுக்கும் நான் இப்படி பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குமான்லாம் சொல்ல முடியாது. அது வந்து இப்போ அந்த உலகம் வந்து ஒரு ஃப்ரீ பீரியட் இருக்குல்ல, இப்போ வந்து உலகம் பழைய மாதிரி இயங்கிட்டு இருக்குது. இந்த டைமில் தான் இதுக்கெல்லாம் டிஸ்கஷன். அதுதான் ஒரு புக்லேயும் எழுதுறாரு, இதெல்லாம் மல்ஹமாவுக்கு முன்னாடியே ஸ்டடி பண்ணிடுங்க, இல்லைன்னா மல்ஹமாவுக்கு முடிஞ்சதில் அப்புறம்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே அந்த மீடியா சோர்சஸ் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிளாரிட்டிலாம் இருக்காது. அதனால தான் ரசூல்லா சொல்கிறாங்களே, அமல் செஞ்சிங்க, தஜ்ஜால் வந்துட்டு அமல் செய்ய முடியாது, இவன் இந்த நிகழ்வு நடந்துருச்சுன்னா அமல் செய்ய முடியாது ரசூலா சொல்கிறாங்களே, அது எல்லாமே இதுதான் காரணம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பயான் அரேஞ்ச் பண்ணவும் முடியாது, நான் பேசவும் முடியாது, நான் எடுக்க முடியாது. அவன் அவன் ஓடுறதுக்கே சரியாக இருக்கும், அவன் உயிர் வாழ்கிறதுக்கு. நான் எங்கே இருக்கிறேன்னு யாருக்குமே தெரியாது, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, என்னன்ட்டு இல்லை, யாருமே ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்ள முடியுமான்னு கூட தெரியாது, இல்லை முடியாமல் போகுமான்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து முன்னாடி நம்ம டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிடணும். அப்போ இந்த ஒரு ஹதீஸ் பைத்துல் முகத்தஸ் பற்றி அந்த மெயினான அந்த ஹதீஸை பார்ப்போம். பைத்துல் முகத்தஸின் எழுச்சி யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கான நேரமாகும். யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கு பிறகு மல்ஹமா ஏற்படும். மல்ஹமாவுக்கு பிறகு குஸ்துன்துனியா கான்ஸ்டான்டினோப்பிளின் வெற்றி நடக்கும். குஸ்துன்துனியாவின் வெற்றிக்கு பின் தஜ்ஜாலின் வெளிப்படுதல் இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசைப்படுத்தி சொல்கிறாங்க. சொல்லிட்டு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்க மேலே தட்டிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் நின்றிருப்பது எவ்வளோ உண்மையோ இவை அனைத்தும் நடப்பதும் அந்த அளவுக்கு உண்மையாக நடந்தே தீரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது அபூதாவுதில் 4294, முஸ்னத் அகமதில் பார்த்தீங்கன்னா 12847. இது இஸ்லாம் 360 கூட பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு முன்னறிவிப்பு இருக்குது பைத்துல் முகத்தஸ் பற்றி. இன்னொன்று ஹதீஸ் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டினோப்பிள் பற்றி தனியாகவும் இருக்குது. முஸ்லீம் படை ஒன்று கான்ஸ்டான்டினோப்பிளை ஜெயிக்கும் என்று பிறகு தஜ்ஜால் வெளிப்படுவான் ரசூலா அதையும் இதையும் சொல்கிறாங்க. கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தஜ்ஜால் வெளிப்படுற. இப்போ இங்கேயும் அப்படி தான் இருக்குது பாருங்க. எந்த ஹதீஸும் இந்த அபூதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ்லேயும் பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி, அதுக்கப்புறம் மதீனாவுடைய வீழ்ச்சி, அந்த எஸ்ரிபுடைய வீழ்ச்சி, அதுக்கப்புறம் எது? மல்ஹமா. மதீனா வீழ்ந்ததுக்கப்புறம் மல்ஹமா, மூன்றாம் உலக யுத்தம். மல்ஹமாவுக்கு அப்புறம் கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி. கான்ஸ்டான்டினோபிள் வெற்றிக்கு உடனே யார்? தஜ்ஜால். அப்போ இது ரெண்டும் வந்து செட்டாக வருது. இப்போ இந்த இடத்துல அந்த செட்டை உண்மைப்படுத்துகிற மாதிரி முஸ்லீமில் வந்து 7278லேயும் முதல்ல வந்து கான்ஸ்டான்டினோபிளை வந்து ஒரு படை ஜெயிக்கும், அதுக்கப்புறம் தஜ்ஜால் வருவான் அப்படிங்க, அதுக்கப்புறம் ஈசா நபி வெளிப்படுவாங்க அப்படிங்கிறது அந்த சீக்வன்ஸ் இருக்குது. அதே மாதிரி முஸ்னத் அகமதில் இதே ரிலேட்டடான ஒரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா, குஸ்துன் துனியா நிச்சயம் வெற்றி கொள்ளப்படும். ரசூலா சொல்கிறாங்க, கான்ஸ்டான்டினோபிள் நிச்சயமாக வந்து வெற்றி கொள்ளப்படும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதன் அமீர் சிறந்த அமீராக இருப்பார். அந்த அமீரை வந்து அது அது என்ன அமீர்னு நான் சொல்ல அப்படின்னு சொல்லி ரசூலா புகழ்கிறாங்க. அந்த படையும் சிறந்த படையாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முஸ்னத் அகமதில் 12417, இது இஸ்லாம் 360ல் இந்த ஹதீஸும் இருக்குது. இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் எது? ஆனால் கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி கொள்ளப்படும்னு மற்ற ஹதீஸ் பலமாக இருக்குல்ல, அது சப்போர்ட் பண்ணி பார்க்கும்போது இது வந்து மத்தன் கரெக்டு, அறிவிப்பாளர் தொடர் மட்டும்தான் பலவீனம். அதே மாதிரி இப்னு மாஜால 4093, அபுதாவுதில் 4296. இதில் என்ன இருக்குன்னா, மல்ஹமாவிற்கும் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றிக்கும் மத்தியில் 6 வருடங்கள் இருக்கும். முதல்ல மல்ஹமா நடக்கும், உலகப்போர் நடக்கும். அது நடந்த 6 வருடத்துக்குள்ளே என்ன நடக்கும்? கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றி நடக்கும். 7வது வருடம் தஜ்ஜால் வெளிப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ மொத்தமே இது டைம் பீரியடுக்குள்ளே ரசூல்லா இது சொல்கிறாங்க. இது வந்து இது ஒரு ஹதீஸு. அதே அபுதாவுதில் 4295ல் இதில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள்னு இருக்குது. இது எல்லாமே நடந்து முடிகிறதுக்கு 7 மாதம்னு இருக்குது. ஆனால் அபுதாவுத் இமாமே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அறிவிப்பு வந்து பலமானதுங்கிறார். எது? இந்த 7 வருடங்கள் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வந்து பலமானதுங்கிறாங்க. இது 6 + 1ன்னு ரசூலா தனித்தனியாக சொல்கிறாங்க. 7ன்னா அது பல இது கூட குறிக்கும். அரபியில் 7, 70, 40 இது எல்லாத்துக்குமே எப்படி குறிக்கும்? நிறைய அப்படிங்கிறதுக்கும் அது குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல ரசூலா பர்டிகுலராக சொல்கிறாங்க, 6 வருஷம் கான்ஸ்டான்டினோப்பிளுக்கு 6 வருஷம் அந்த மல்ஹமாட்டோ, அதுக்கப்புறம் கான்ஸ்டான்டினோப்பிள் முடிஞ்சு ஒரு வருஷத்தில் தஜ்ஜால் வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ஹதீஸு அந்த நம்பர் படியே கூட நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப இருக்குது. இப்போ இந்த ஹதீஸ்களில் வந்து எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் இந்த ஹதீஸ் வந்து நடந்து முடிஞ்சிருந்தாவும் நிறைய உலமாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, விளக்கம் வந்து சொல்கிறாங்க. கான்ஸ்டான்டினோப்பிள் முன்னாடியும் ஜெயிச்சிருக்கு. வரலாற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கப்புறம் கான்ஸ்டான்டினோப்பிள் முஸ்லீம்கள் படையெடுத்து ஜெயிச்சிருக்காங்களான்னு கேட்டால் ஒரு தடவை நடந்திருக்கு. அது சஹாபாக்கள் காலத்தில் நடக்கலை. கிபி 1453 அந்த உஸ்மானிய கலீஃபா அவங்க வந்து இந்த சுல்தான் ஃபாத்தே அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுறார், அவர் வந்து கான்ஸ்டான்டினோப்பிளை வந்து ஜெயிச்சிருக்கார். அப்போ இந்த ஹதீஸை காமிச்சு பாருங்கள், இவர் தான் அந்த வந்து சிறந்த ஒரு அமீர், இதுதான் சிறந்த படை அப்படின்னு காட்டுறாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஹலீஃபா, அதாவது நம்ம நல்லா புரிஞ்சுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மரணத்துக்கு அப்புறம் 30 வருஷம் கழித்து வரக்கூடிய எந்த ஆட்சிக்கும் இஸ்லாமிய அங்கீகாரமே கிடையாது.
அதுக்கப்புறம் வந்த எதுவுமே கிலாஃபத்து கிடையாது. அந்த அமீர்கள் வந்து செஞ்சது வந்து நல்லாட்சின்னு சொல்ல முடியாது. அதை நம்ம வந்து சப்போர்ட்டும் பண்ண முடியாது இன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்திற்கும். ஸோ அந்த அடிப்படையிலேயே வந்து இது வந்து ஒரு தவறான ஒரு ஸ்டாண்டு. ஆனாலும் இந்த ஹதீஸே இதுக்கு முரண்படுது இந்த சம்பவத்துக்கு. இது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ வந்து யஸ்ரிப் வந்து செயலிழந்து போயிருக்கணும். ஆனாலும் அப்பவும் வந்து எஸ்ரீப்புக்கு, அதாவது எஸ்ரீப்புங்கிறது என்ன, ஹிலாஃபத்துடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். அப்போ ஹிலாஃபத்துடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு ஒரு வேல்யூ இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஜெருசலம் வந்து அந்த நேரத்தில் என்னவா இருக்குல்ல, அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷனுக்கு அது வரல. அது நடந்து முடிஞ்சிருக்கும் போது ஜெருசலமும் தலை தூக்கி இருக்கும்னு ரசூலா சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. எல்லாத்த விட மெயினாக மல்ஹமா போர் நடந்துருச்சா? 1453 மல்ஹமா நடந்துச்சா? இல்லை. 7வது வருஷத்தில் தஜ்ஜால் வெளிப்பட்டிருக்கணும். அதுதான் அந்த கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சுன்னத் ஜமாத் வந்து ஸ்ட்ராங்காக இந்த ஹதீஸ் வந்து அங்கே தான் பொருத்துறாங்க. ஏன்னா அவர் வந்து ஹனஃபி ஃபிர்காவுக்கு வந்து அடைக்கலம். அது இன்றைக்கி வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய ஃபிர்கா எது? வஹாபிசம், சலஃபிசம், வஹாபிசம். மறு ஹரம் யார் இருக்கோ அவங்க தானே இஸ்லாத்துக்கு வந்து லீட் பண்ணுறாங்க. இன்றைக்கி அவங்க தானே பெரிய என்னன்னு. இப்போ இன்றைக்கி வந்து யார் வந்து சூப்பர் பவர் அப்படின்னா வஹாபிசம் ஃபிர்கா தான். அப்போ இதுதான் வந்து டாமினி. இவங்க பார்த்து ஹஜ்ஜுக்கு டிக்கெட் கொடுத்தா தான் இன்றைக்கி வந்து ஒரு சுன்னி ஆலிமோ ஒரு ஷியா ஆலிமோ யாராக இருக்கட்டும், இவங்க பார்த்து கொடுத்தா தான் ஆச்சு, போயிட்டு வர முடியும். விசா அவங்க கொடுத்தா தான் ஆச்சு. ஸோ அதனால் வந்து டிசைடிங் அத்தாரிட்டி இவங்க இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இந்த உஸ்மானியா கிலாஃபத் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஹனஃபி ஃபிர்கா தான் வந்து ரொம்ப டாமினேஷனில் இருந்திருக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யார் அமீராக இருந்தாங்களோ அந்த அமீருக்கு வந்து அவங்க வந்து ஃபேவராக நடந்துக்கிறாங்க. இப்போ அந்த முன்னறிவிப்புகள் வந்து அவரை பொருத்தி இதுதான் அந்த அமீருங்கிறாங்க. ஆனால் அதில் வந்து இடிக்குதில் இதெல்லாம்.